नमस्कार, यदि आपका YouTube Tamil channel Hindi में बात करेंगे आइए। तो इसके पूर्व बातचीत कैसे करना, किसी प्रकार करना, तो किसी जगह पर उपयोग करना, तो उसके बारे में एक विचार दिया था। விசார்னா ஒரு அறிமுகம். ஒரு रेफरेंस दिया था। आगे उसके बारे में और कुछ बोल देता हूँ। आगे उसके बारे में और कुछ बोल देता हूँ। तो हमेशा मतलब ये तो बातचीत चालू करने के मन पर बहुत इच्छुक होना जरूरी है। मन पर बहुत इच्छुक होना जरूरी है। इच्छा का मतलब விருப்பம், பேசுறதுக்கு விருப்பம். ஏற்கனவே நான் தமிழில் சொல்லியிருக்கேன், வார்த்தையை கவனியுங்கள் அப்படின்னு. இச்சக் அப்படின்னா விருப்பம், இச்சை ஆசை, விருப்பம் தமிழ். இச்சக் இச்சை ஆசை. அப்போ இந்த மாதிரி சின்ன சின்னதாக நீங்கள் கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி ஞாபகம் வச்சிங்கனாவே அந்த வார்த்தைகள் பேசும் பொழுது உங்களுக்கு சரளமாக வரும். ஒப்பிடுங்கள், கம்பேர், விசார் எண்ணம், கருத்து. அப்ப இச்சை மனசுக்குள்ள இருந்துச்சுன்னா விருப்பமா அப்படியே வெளியே வரும். இச்சை. तो उसका क्या करना है, ध्यान देना है। तो कैसे स्वागत करना, तो पहले बोला था, मतलब ये तो हमेशा हमारा बाजी बाल बच्चों जैसा घर से चालू करना जरूरी है। बाल बच्चों जैसा घर से चालू करना जरूरी है। बाल बच्चों जैसा चालू करना जरूरी। அதாவது நம்மளுடைய பேச்சு அப்படிங்கிறது வந்து நாம் வந்து குழந்தைகள் தவழும் குழந்தைகள் எப்படி ஆரம்பிக்குதோ அந்த மாதிரி பால் பச்சோம், சிறு சிறு குழந்தைகள் அந்த மாதிரி வந்து நம்ம வீட்டில் இருந்து ஆரம்பிக்கணும். வீடு அப்படிங்கிறப்ப வந்து என்ன சொல்லுவோம், ஒருத்தர் நம்ம வீட்டுக்குள்ளே வராங்க அப்படின்னா ஒன்றா வாங்க, வணக்கம், என்ன வேணும், மூணாவது நபராக இருந்தால் என்ன வேணும்.
அப்போ உள்ள வாங்க, என்ன சாப்பிட்றீங்க, என்ன குடிக்கிறீங்க, எப்போ கிளம்பி வந்தீங்க, என்ன விஷயம். ये सब कुछ हमारा घर पर मामूली प्रकार कोई नया आदमी, कोई नया लोग अंदर आने के वक्त हम ऐसा पूछताछ करता हूँ, पूछता कर रहा हूँ, पूछता कर रहा हूँ. அதாவது செய்கிறோம், செய்து கொண்டு இருக்கிறோம். ஒருத்தர் நம்ம வீட்டுக்குள்ள வராங்க அப்படின்னா அவங்கள வச்சு நாம் என்ன செய்கிறோம், செய்து கொண்டிருக்கிறோம். அப்போ உள்ள வராங்க அப்படிங்கிறப்ப ஆயியே அந்தர் ஆயியே, வாருங்கள் உள்ள வாருங்கள், ஆயியே அந்தர் ஆயியே. क्या पीता है, क्या खाता है, क्या समाचार है, क्या पीता है, क्या खाता है, क्या समाचार है। आइए, क्या खाता है, क्या पीता है, क्या समाचार है। வாங்க, என்ன குடிக்கிறீங்க, என்ன சாப்பிட்றீங்க, என்ன விஷயம். இது பொதுவாக எல்லா இடங்களிலும் ஏற்றத்தாழ்வு இல்லாமல் எல்லா நிலைகளிலும் தொடர்ந்து இப்படி தான் நம்ம கேட்டு வருவோம். வாங்க, வணக்கம், என்ன சாப்பிட்றீங்க, என்ன குடிக்கிறீங்க, என்ன விஷயம், எப்படி இருக்கிறீங்க. இப்போ ஒருத்தர் வீட்டுக்குள்ளே வரப்பயே இவ்வளோ நம்ம கேட்குறோம் அப்படின்னா, நம்ம எங்கேயாச்சும் வெளியே போகிறோம்னு எப்படி இருக்கும்? அப்போ அந்த ஆரம்ப நிலை எங்கிருந்து சொல்லி கொடுத்தா உங்களுக்கு கேட்கும் பொழுது திரும்ப திரும்ப சொல்ல முடியும்? அதுக்கு தான் வீடு. அப்போ ஆயியே நமஸ்கார், ஆயியே மாமாஜி, ஆயியே மாமிஜி, ஆயியே சாச்சாஜி, ஆயியே சாச்சி ஜி. வாங்க, மாமா, அத்தை, சித்தப்பா, பெரியப்பா, சித்தி, பெரியம்மா. ஆயியே வாருங்க. சாச்சா சித்தப்பாவுக்கு அதே தான், பெரியப்பாவுக்கு அதே தான். ஆங்கில வார்த்தை அங்கிள் மாதிரி தான் ஹிந்திலே. தமிழில் மட்டும்தான் சித்தப்பா பெரியப்பா, மற்ற மொழிகள எல்லாம் மேக்ஸிமம் இப்படி தான் இருக்கும்.
சாச்சா சாச்சி, சித்தப்பா சித்தி, பெரியப்பா பெரியம்மா, பாய் சகோதரன், பகன் சகோதரி, சோட்டா படா பெரிய சின்ன. இது வந்து எல்லா இடங்களிலும் தொடர்ந்து இப்படிதான் இருக்கும். அப்போ ஆயியே நமஸ்கார் அந்தர் ஆயியே, கியா பீத்தா ஹை. அடுத்தது கியா பீத்தா ஹை, என்ன குடிக்கிறீங்க. கியா பீத்தா ஹை, என்ன குடிக்கிறீங்க. கியா காத்தா ஹை, என்ன சாப்பிட்றீங்க. இது இயல்பு, எந்த இடத்துலையுமே இந்த வார்த்தைகள் வந்து இயல்பு. அப்போ இது வரைக்கும் நீங்கள் சொன்னது வாங்க, வணக்கம், என்ன சாப்பிட்றீங்க, என்ன குடிக்கிறீங்க, என்ன விஷயம், இது எல்லாமே வந்து நார்மலாக நம்ம ஒரு இயல்பாக வரக்கூடிய வார்த்தைகள் வச்சு தான் நம்ம வந்து நம்ம வீட்டில் ஆரம்பித்து தொடர்ந்து பேசி வரோம். இதை இல்லை, இது எப்படி இல்லை, இது மாற்றல் இருக்கு அப்படின்னு நினைக்காச்சு நம்ம சொல்கிறோம்னா அது கிடையாது. ஸோ ஆயியே, நமஸ்கார், நமஸ்தே, प्रणाम, क्या खाता है, क्या पीता है, क्या इडली खाता है, क्या डोसा खाता है, क्या पूड़ी खाता है, क्या पोंगल खाता है, क्या खिचड़ी खाता है, क्या चपाती खाता है. அப்போ என்ன சாப்பிட்றீங்க அப்படிங்கிறப்பயே இத்தனையும் நம்ம வந்து ஒரு ஒரு பதார்த்தம் வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா எல்லா பதார்த்தங்கள், ஒரு உணவு நாம் ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா எல்லா உணவுகளும் அந்த பேரை சொல்லி நாம் சொல்லிடலாம். அப்போ இப்படி இருக்கும், கியா காத்தா ஹை. அப்புறம் அடுத்தது என்ன குடிக்கிறீங்க, क्या पीते हैं, என்ன குடிக்கிறீங்க. काफी पीते हैं, चाय पीते हैं, दूध पीते हैं, ठंडा पीता है, गरम पीते हैं. இது இயல்பா அந்த வார்த்தைகள் வந்து வந்துடும். டீ குடிக்கிறீங்களா, காஃபி குடிக்கிறீங்களா, பால் குடிக்கிறீங்களா, பூஸ்ட், ஹார்லிக்ஸ், என்ன லிக்விட் நமக்கு தெரியுமா அது, ப்ளஸ் வந்து கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிறீங்களா, ஹாட் ட்ரிங்க்ஸ் குடிக்கிறீங்களா. டண்டா குளிர்ந்த, கரம் சூடான, ठंडा पीता है या गरम पीता है। அப்போ ஞாபகம் வச்சுக்கோங்க, ठंडा पीता है, கரம் பீता है। இப்போ இதுதான் வந்து நம்ம வீட்டில் நம்ம ஆரம்ப நிலையில் வெளியிருந்து யாராச்சும் வந்தாங்க, ஒருத்தர் நம்ம சொந்தக்காரங்க வராங்க, நம்ம நண்பர்கள் வர்றாங்க, பக்கத்துல இருந்து நம்மளை தேடிக்கிட்டு வராங்க ஒரு விஷயமா அப்படிங்கிறப்ப இந்த மாதிரி ஒரு அணுகுமுறை தான் அந்த இடத்துல வந்து நம்ம பயன்படுத்துவோம். அப்போ நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி தயாராகிக்கணும். ये भी आपका YouTube Tamil channel Hindi में बात करेंगे। आइए लगातार देख लेना, जो सब्सक्राइब ना किए वो सब्सक्राइब करके देख लेना। धन्यवाद।